குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு மாத ஊதியம் எவ்வளவு, என்னென்ன சலுகைகள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நாட்டின் பதினைந்தாவது துணை குடியரசுத் தலைவராக சி பி ராதாகிருஷ்ணன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவில் புதிய துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு இன்று தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி சார்பில் சி பி ராதாகிருஷ்ணனும் இந்தியா கூட்டணி சார்பில் முன்னாள் நீதிபதி சுதர்சன் ரெட்டியும் போட்டியிட்டனர். தேர்தலில் மொத்தம் எழுநூற்றி அறுபத்தி ஏழு எம்பிக்கள் வாக்களித்தனர். அவற்றில் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. மீதம் பதினைந்து வாக்குகள் செல்லாதவையாக அறிவிக்கப்பட்டன. இந்த தேர்தலில் சி பி ராதாகிருஷ்ணன் சுதர்சன் ரெட்டியை காட்டிலும் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றார். துணை ஜனாதிபதியாக தேர்வு செய்யும் நபர் ராஜ்யசபாவின் தலைவராகவும் பணியாற்றுவார். எனவே அவருக்கு தனியாக குடியரசு துணைத் தலைவர் என்பதற்கான ஊதியம் கிடையாது. ஆனால் மாநிலங்களவை தலைவர் பதவிக்காக மாதந்தோறும் நான்கு லட்சம் ரூபாய் ஊதியம் வழங்கப்படும். அது மட்டுமல்லாமல் அவருக்கு பல வசதிகள் கிடைக்கும். டெல்லியில் குடியரசு துணைத் தலைவருக்கு ஒரு இல்லம், இசட் அல்லது இசட் பிளஸ் பாதுகாப்பு, அரசு வாகனம், ஓட்டுநர், எரிபொருள் இலவசமாக கொடுக்கப்படும். தொலைபேசி, இணையதள வசதி, இந்தியா வெளிநாடுகளுக்கு பயணம் செய்ய விமானம், ரயில், கப்பல் போக்குவரத்தை இலவசமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இலவச மருத்துவம் தனிநபர் ஒதுக்கீடு செய்யப்படும். குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு ஓய்வு பெற்றாலும் ஓய்வூதியம், இதர சலுகைகள் கிடைக்கும். குடியரசு துணைத் தலைவரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். அவரது பதவிக்காலம் முடிந்ததும் அடுத்தவரை தேர்ந்தெடுக்கும் வரை அவர் அந்த பதவியில் இருக்கலாம். குடியரசுத் தலைவரால் செயல்பட முடியாமல் போகும்போது குடியரசு துணைத் தலைவர் செயல்படலாம். மாநிலங்களவை தலைவராகவும் இருக்கும் இவருக்கு எதிராக மாநிலங்களவை உறுப்பினர்கள் தீர்மானம் நிறைவேற்றி அது வென்றால் அவர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார்.